Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வலிமையை கொடுக்கக்கூடிய ரெசிபி தாங்க. இது வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை செய்து கொடுத்தீங்கன்னா வளரும் போதே அவங்களுக்கு உடல் வலிமை அதிகமாக இருக்கும். ரெசிபி மாலை உணவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்டே அடிக்கடி போகவே வேண்டாங்க. வலி மாத்திரையும் போட வேண்டாம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ரெசிபி தாங்க இது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு கப் உளுந்து இருந்தால் போதுங்க. இந்த ரெசிபியை சூப்பராக செய்யலாம். இப்போ ஒரு கப்பு வெள்ளை உளுந்து, குண்டு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியை ஊற்றி உடனே கழுவி இருத்துடலாங்க. இது ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து இந்த உளுந்தை வந்து பிசைஞ்சு வடிகட்டிடுங்க. ஒரு ஃபில்டரில் வந்து வடிகட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா உணர்ந்துருக்கும். இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா பரப்பி விட்டுருங்க. அந்த அஞ்சு நிமிஷத்தில் அதுவுமே நல்லா உணர்ந்து வந்துருங்க. இது கூட இப்போ ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதையும் அதே மாதிரி தண்ணி ரெண்டு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு ஜல்லடையில் வடிகட்டிடுங்க. இது இதுவுமே ஒரு பிளேட்டில் மாற்றி உணர விட்டுருங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு வானல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் வந்து அந்த உணர்த்தின உளுந்தை எடுத்து போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கைவிடாமல் கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. உளுந்து வந்து நல்லா சூடு ஏறணும். அடுப்பை வந்து கொஞ்சமாக தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கா அப்படின்றத. ஒரு பருப்பு எடுத்து வாயில் போட்டிங்கன்னா நல்லா மடுக்குன்னு கேட்குங்க. அதுதான் பதம். இப்போ அரிசியுமே அதே மாதிரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் அதே தாங்க. தீ வந்து கொஞ்சம் அதிகமாக சூடு ஏறின உடனே நீங்கள் வந்து குறைச்சிக்கணும். இல்லைனா வந்து அரிசியுமே நிறம் மாறி வந்துடும். இந்த மாதிரி வெள்ளையாக வராது. இப்போ இந்த அரிசியுமே ஒன்றே ஒன்று எடுத்து போட்டு பாருங்கள். அது மடுக்குன்னுச்சுன்னா பதம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா இதே மாதிரி வறுத்தாச்சு. இப்போ இது ரெடி ஆகிடுச்சிங்க. இதை வந்து இப்போ அரிசி உளுந்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிடலாம். இப்போ நல்லா சூடு ஆறி வந்திருக்குங்க. இப்போ எடுத்து பார்த்தா கையில் சூடு இல்லை. இப்போ வந்து இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நைஸாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸ் பதத்துக்கு அரைச்சிக்கலாம். ஆனால் ரொம்பலாம் நைஸாக அரையாது, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருக்கும். புட்டுக்கு மாவு எப்படி அரைப்பீங்களோ அதே பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க, ரொம்பவும் குறை குறைப்பு இருக்கக்கூடாது. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் மாற்றிட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிகை தான் உப்பு போடணும். ஏன்னா நீங்கள் இனிப்பு சேர்க்கும் போது இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கணும் இல்லையா, அதனால் இப்போ மேலே மிக்ஸ் பண்ணிவிட்டு கப்பில் தண்ணி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப்பு அரிசி ஒரு கப்பு உளுந்துக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நீங்கள் வந்து ஒன்றரை கப்பு அளவு தண்ணி அளந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து புட்டு மாவு பிசைகிற அளவுக்கு இது இப்போ நல்லா பெசரியாச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் போதும் பதம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி சட்டி வச்சுருக்கேன். இது மேலே ஒரு காட்டன் கிளாத் வந்து நல்லா நனைச்சிட்டு உணர்த்தி போட்டுக்கலாம். ரொம்பவும் ஈரமாக இருக்கக்கூடாது கிளாத்து.
இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக குழியிலேருந்து அந்த குழி பக்கம் லைட்டாக அழுத்தி விட்டுருங்க. துணியை அழுத்தி விட்டுட்டு அந்த பெசரி வச்ச புட்டு மாவு எடுத்து இதில் வந்து தூவி வச்சுக்கலாங்க. ரொம்ப அள்ளி அழுத்தக்கூடாது. கரண்டியால் அப்படியே லைட்டாக தூவனா மாதிரி தான் வைக்கணும். ரொம்ப அழுத்திட்டிங்கன்னா புட்டு வந்து கட்டி கட்டியாகிடும். இந்த மாதிரி தூவி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணி வந்து இட்லி சட்டியில் கொதிக்க ஆரம்பித்த பிறகு இந்த மாதிரி வைங்க. இது கூட வந்து இப்போ ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து திருவி வச்சுருக்கேங்க. அதையும் இது மேலேயே வந்து லைட்டாக தூவி விட்டுடலாம். இந்த ஆவி நீராவிலே வந்து இந்த தேங்காவும் நல்லா வெந்து வரும்போது நல்லா இருக்குங்க. கொஞ்சம் நேரம் இருந்தாலுமே புட்டு வந்து ஊச வராது, கெட்டு போகாதுங்க. அதுக்காக தான் இப்போ இந்த துணியை வந்து சுற்றிடுவோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கூட நல்லா வேகட்டும். இப்போ எட்டு நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா இதை தொ அதை எடுத்து பார்க்கும்போதே இந்த தேங்காய் வாசனையும் அந்த உளுத்தம் பருப்பு வந்து வறுத்து அரைச்சதுனால அந்த உளுந்து வாசனையும் கம்ம கம்மன்னு இருக்குங்க. இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு நான் வந்து பதம் காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். அப்படியே உருண்டு வரும் பாருங்கள் கெட்டியாக. இதுதாங்க இது வெந்துடுச்சான்றதுக்கு பதம். இப்போ இந்த பதம் வந்துடுச்சுன்னா ஓகே. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ இந்த பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாங்க. இந்த மாவு வந்து ஒட்டியிருக்கும். அது லைட்டாக கையை வந்து தண்ணியில் தெளித்து நனைச்சி தெளிச்சுக்கோங்க. லைட்டாக அப்படியே தொட்டா மாதிரி எடுத்துகிட்டு இப்போ எடுங்க. ஒட்டவே ஒட்டாது, துணியில் ஈஸியாக இருக்குங்க. இப்போ எடுத்து பாருங்கள், அதில் எதுவுமே இருக்காது. இப்போ சர்க்கரை வந்து ஒரு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஆனால் இதுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கப்பு போட்டுக்கிறேன். ஒரு மூணு ஏலக்காய் எடுத்து பொடி பண்ணி அதில் போட்டிருக்கேங்க. முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் உடச்சி நெய்யில் வறுத்து அதையுமே இதோட சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பங்க. இன்னும் நீங்கள் இது கூட வந்து திராட்சை போட்டுக்கலாம், பிஸ்தா போட்டுக்கலாம், இன்னும் வந்து வேர்க்கடலையுமே சேர்த்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வீடியோவில் காட்டுறதுக்காக தான் வந்து இன்றைக்கி சுகர் சேர்த்துருக்கேன். இல்லைனா நாட்டு சக்கரை தாங்க நான் சேர்ப்பேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாட்டு சக்கரை கூட நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெல்லமும் சேர்க்கலாம். வெல்லம் வந்து கெட்டியாக பா அந்த பாவு மாதிரி காய்ச்சி அதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணியாக சேர்த்திங்கன்னா புட்டு வந்து குழ குழன்னு ஆகிடும். இப்போ இது எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ இதை சாப்பிட கொடுத்து பாருங்கள். அவ்வளோ அருமையாக சூப்பராக டேஸ்ட் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதே மாதிரி அடிக்கடி வாரத்தில் ரெண்டு நாளாவது இந்த புட்டை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஹாஸ்பிட்டல் பக்கம் போகவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு உடல் வலிமை அதிகரித்துக்கிட்டே இருக்குங்க. இந்த உளுத்தம்புட்டு எவ்வளோ ஈஸியாக, எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலான்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபி வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.